Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு மொபைல் காப்பி டு பேஸ்ட் ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சேனலில் ஒரு டீசெண்டாக ஒரு ஜென்யூனான முறையில் எப்படி ஆன்லைனில் வந்து மணி வந்து மேக் பண்ணுறது அதை பற்றின வீடியோஸ் வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டு வரோம். அந்த கேட்டகரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காப்பி டு பேஸ்ட் ஒர்க்கு. இதில் எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே இல்லாமல் உங்களுடைய மைண்ட் மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான முறையில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம் அந்த பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ப்ராப்ளம், எல்லாருமே ஆன்லைனில் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, ஆனால் நம்மளால் இது வரைக்கும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின், உங்ககிட்டயே ஒரு டவுட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கான ஆன்சர் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்க போகுது. எப்படி மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி காப்பி பேஸ்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம், ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் எப்படி உங்களுடைய பேபால், பேடிஎம் அக்கௌண்ட்டில் எப்படி வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வித் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் இதையும் நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி என்னென்ன வழிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஜூம் மூலியமாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபிளுக்காக மட்டுமே இது வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, எந்த ஒரு ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். நிறைய நிறைய பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான டெஸ்டிமோனியல்ஸ், அதுக்கான ஃபீட்பேக் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்பில் கிடைக்கும். போயிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள், அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சார் வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த மெத்தட் மூலியமாக வந்து காப்பி டு பேஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஷார்டன் பண்ணி நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இந்த மெத்தட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா ஒரு சில முக்கியமான ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கான போனஸ் டிப்ஸும் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அதாவது என்னோடய பேமெண்ட் ப்ரூஃபு, இதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணால் எப்படி பே அவுட் வந்து அதிகமாக எடுக்க முடியும் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த வெப்சைட்டை கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 6 to 7 month வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். வித் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், அது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் இந்த வெப்சைட்டில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3 lakhs people வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் வந்து யூசர்ஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து நம்ம ஷேர் பண்ணி அந்த லிங்க்கை நம்ம வந்து பீப்புளுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கிளிக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க, டாலர் கணக்கில் கொடுக்குறாங்க. மினிமம் அதாவது 100 கிளிக்கு வந்து இப்போ நடந்துச்சு, உங்களுடைய லிங்க்கு 100 கிளிக் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு $1 வந்து பே பண்ணுறாங்க. $1 சம்திங் ஒரு 75 ரூபாய் இந்தியன் மணிக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
இதில் மற்ற விஷயங்கள்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ஸ்லாம் இருக்குது, சோசியல் மீடியா கம்யூனிகேஷன் மெம்பர்ஸ்லாம் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நிறையா ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ லிங்க்ஸ் வந்து இப்போ வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் வந்து இதில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, எவ்வளோ ஷார்ட் அண்ட் லிங்க் வந்து டுடே நடந்திருக்கு, ரிஜிஸ்டர் யூசர் வந்து எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல வந்து தெரிய வருது. ஓகே, இப்போது இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து ஒரு ஐடி வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே ரைட் சைடில் வந்து ஜாயின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட இமெயில் ஐடி கன்ஃபார்ம், உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் I have read the accept terms and condition privacy policy அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல I am not a robot அப்படின்னு கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்த இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். இப்போ என்கிட்ட வந்து இந்த வெப்சைட்டில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஒரு அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து டேரெக்டாக லாகின் பண்ணிவிட்டு எப்படி டேஷ்போர்டு இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்போது என்னுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் கொடுத்து நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். இதில் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் கொடுத்துருப்பீங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாலர்ஸ்னு போட்டு கீழே வந்து இப்போது உங்களுடைய கரண்ட் பே அவுட், உங்களுடைய அமௌண்ட் வந்து எவ்வளோ இருக்குது வாலெட்டில் அப்படிங்கிறத அவங்க வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இப்போது வந்து என்னுடைய வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $12 வந்து கொடுத்துருக்குறாங்க. $12 வந்து நான் வந்து அதாவது ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். இதுக்கான பேமெண்ட்டை வந்து எந்த டேட்டில் வந்து அவங்களே போட்டு விடுவாங்க அப்படின்னா நம்மளே வந்து விட்ராவல் வந்து எடுக்க முடியாது. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்து 10ஆம் தேதி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பே அவுட் வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க. கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்னு சொல்லிட்டு. ஒரு சில சம்திங் ஒரு சில டே வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். அதனால் அவங்க வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களுடைய current estimated date of pay out வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆகஸ்ட் 2020. அதுக்கான பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான இன்கம் ஸ்டேட்மெண்ட் எப்படியெல்லாம் இன்கம் வந்திருக்கு, என்னென்ன கிளிக் நடந்திருக்கு எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்ட்டு 7 டேஸ் பார்க்கலாம், லாஸ்ட்டு 6 மந்த் பார்க்கலாம், 4 மந்த் பார்க்கலாம். இது எல்லாமே கிளிக் பண்ணி நம்ம வந்து பார்த்துக்க முடியும். எவ்வளோ நடந்திருக்கு, எவ்வளோ நம்மக்கிட்ட டிராஃபிக் நடந்திருக்கு எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓகே, இப்போ இது எல்லாமே ஓகே. இப்போ எனக்கு என்ன ஒர்க் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஒரு டவுட்ஸ் இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சரை நான் வந்து ஷேர் பண்ண சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ப்ரௌசர், நீங்கள் எந்த ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ரௌசருக்கு போய்க்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம க்ரோம் ப்ரௌசரை ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஹோம் பேஜில் வந்து ட்ரெண்டிங் நியூஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த டைமிங்கில் என்ன வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, சோசியல் மீடியாவில் என்ன வைரலாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எதை வந்து விரும்பி பார்ப்பாங்களோ அதை தான் நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். எல்லாத்தையும் கிளிக் பண்ணிடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எக்ஸோமியின் அடுத்த ஃபோன் 200 MB plus 500 MB கொண்ட டூயல் கேமராவுடன் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ட்ரெண்டிங் நியூஸாக வந்து 20 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போது இதை நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து ரீட் பண்ணாலும் ஓகே, ரீட் பண்ணலைனாலும் ஓகே. ஆனால் எதை வந்து கிளிக் பண்ணால் மக்கள் வந்து பார்ப்பாங்களோ அதை வந்து நீங்கள் வந்து அந்த லிங்க் வந்து காப்பி பண்ணணும். இப்போ நான் வந்து இந்த வெப்சைட்க்கான லிங்க், இந்த லிங்க்கை வந்து நான் வந்து காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ண லிங்க்கை நம்ம வந்து எங்கே வந்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஷார்ட் அண்ட் லிங்க்குன்னு சொல்லிட்டு கெட் பெய்டுன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இது வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ரைட் சைடில் ஆரஞ்சு கலரில் ஷார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த லிங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக பெருசாக இருக்கக்கூடிய லிங்க்கு ரொம்ப ஷார்ட்டாக வந்து சிம்பிளாக இருக்கும். இந்த லிங்க்கை அப்படியே காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணி நீங்கள் எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு மெத்தடோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஃபோன்லாம் ரொம்ப ஒரு ஆர்வமாக இருப்பாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுடைய ஃபோன், உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து எக்ஸாமியோட ஃபோட்டோ போட்டுட்டு ரெண்டாவது ஸ்டேட்டஸில் இந்த லிங்க் வந்து கொடுக்கலாம். இதை பற்றின மோர் டீட்டெயிலுக்கு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுக்கலாம். மற்ற விஷயங்கள் எங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து ஒரு குரூப்பில், அதாவது மொபைல் ரிலேட்டடான ஒரு குரூப் இருக்கும் இல்லையா, அதில் போய்ட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். வாட்ஸ்அப்பில் மொபைல் ரிலேட்டடான குரூப் இருக்கும், அதில் போய்ட்டு கொடுக்கலாம். இன்ஸ்டாகிராமில் கொடுக்கலாம். சோசியல் மீடியாவில் இந்த லிங்க் வந்து அதிகமாக நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா பேபால், பேடிஎம், பயர் இந்த மாதிரி அமௌண்ட் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற அந்த சைட்டு மூலியமாக நம்ம வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும். நெக்ஸ்ட் இந்த வெப்சைட்டில் வந்து minimum withdrawal, minimum pay out வந்து $5 இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும். ஃபஸ்ட்டு 10 கிளிக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா $1 வந்து உங்க வந்து ரிவார்ட்ஸாக கொடுக்குறாங்க. பப்ளிஷ் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு போகும். $0.50 வந்து பப்ளிஷர் ரேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பெர் அதாவது 1000 வியூஸ்க்கு வந்து $14 வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெஃபர்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து 20% வரைக்கும் லைஃப் டைம் ஏர்னிங்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒரு சூப்பரான வெப்சைட்டு. எல்லாருமே நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி மணி வந்து மேக் பண்ணுங்கள், மணியை வந்து ஏர்ன் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ வந்து இந்த வெப்சைட் மூலியமாக ஏர்ன் பண்ணியிருக்கீங்களோ அதை கண்டிப்பாக நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இல்லையா. அதுக்காக தான் வீடியோ வந்து ரெகுலராக போடுறது வந்து பெருசு கிடையாது. எல்லா நாளுமே வீடியோ வந்து மேக் பண்ணி போட முடியும். அதில் ஒரு பெஸ்ட்டான கண்டென்ட்டாக நான் வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய மூலியமாக தான் எனக்கு வந்து தெரிய வரும். அதுக்காக தான் இந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டு இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்படி இல்லைன்னா என்னோடய பர்சனல் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு உங்களுடைய டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே ஷேர் பண்ணி ஏர்ன் பண்ண வைங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.